வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்துல இருக்கிற வீடை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் வெங்கடேஸ்வரா கார்டன் பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. டோட்டலாக நாலேகால் சென்டு வடக்கு பார்த்த வீடு. இது போர்ட்டிகோ. போர்ட்டிகோ படி பக்கத்தில் பாத்ரூம், என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் சேஃப்டி கிரில் கேட் போட்டிருக்காங்க. உள்ளே போனால் கால், பெரிய காலு, பதினாறுக்கு பதினேழு, ஃபுல்லாக கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு அருமையாக இருக்குது. டிவி யூனிட் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கிச்சன் கிச்சன் எல் சைப்பில் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயும் ஃபுல்லாக கப்போர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. பாருங்கள், வீடு அருமையாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது பூஜா யூனிட். கால் பக்கத்துலேயே பூஜா யூனிட் இருக்குது. டோட்டலாக நாலேகால் சென்டு. இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். டோட்டலாக மூணு பெட்ரூம் இருக்குது. இதுலேயே கப்போர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அருமையான பிளேஸில் இருக்குது. அட்டாச் பாத்ரூம், வடக்கு பார்த்த வீடு. பார்ட்டி இந்த வீடு வந்து என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா அறுபத்தொம்போது லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக நாலேகால் சென்டு வடக்கு பார்த்த வீடு. வீடோட ரேட்டு வந்து டோட்டலாக அறுபத்தொம்போது லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கப்போர்டு ஒர்க்கெலாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் வெங்கடேஸ்வரா கார்டன் அந்த பிளேஸில் வந்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த பிளாட்டு, நாலேகால் சென்டு, டோட்டலாக மூணு பெட்ரூம் இருக்குது. ஃபினிஷிங் நல்லா பண்ணியிருக்காங்க.
வீட்டை பாருங்கள். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் தான்.
வண்டியை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம். இவன் வந்து எதுக்கு வந்தான் இந்த பையன்?
Thank you friends.